பொதுமக்களே, குறிப்பாக இந்து மதத்தை சார்ந்த பெரியவர்களே, எந்த விளக்கில் தீபம் ஏற்றுவது என்பதுதான் நாட்டின் பிரச்சனையா என்று எண்ணிப்பாருங்கள். இந்த நாட்டில் ஆயிரம் சிக்கல்கள் இருக்கின்றன. மெட்ரோ ரயில் வருவதை ஒன்றிய அரசு மறுக்கிறது. நமக்கான நன்மைகள் மறுக்கப்படுகின்றன. நமக்கான மருத்துவமனை திறக்கப்பட நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு விதித்திருக்கிறாரே, இந்த ஆணையரை நான் என் காலின் செருப்பாக மதிக்கிறேன். அதே நபர் தான் ஹைகோர்ட்டாவது மயிராவது என்றார். அதே நபர் தான் ஹைகோர்ட்ல போய் மன்னிப்பு கேட்டார். நிருபர்களிடம் பேசுகிற போது ஆயிரத்தில் ஒருவன் எம்ஜிஆர் மாதிரி பேசினார். நீதிமன்றத்துக்கு போகிற போது அடிமை பெண் எம்ஜிஆர் மாதிரி போனார். எங்கே விளக்கேற்றுவது என்பது முக்கியம் இல்லை. ஒன்றை நினைவிலே வையுங்கள். கொரோனா காலத்தில் எல்லா மருத்துவமனைகளும் திறந்திருந்தன, எல்லா கோயில்களும் மூடி கிடந்தன. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பிரதமர் மோடி அவர்கள் ஒரு அடிக்கல் நாட்டினார். All India Institute of Medical Sciences, AIIMS என்கிற மருத்துவமனை என்ன ஆயிற்று? அது பற்றி யாரும் எங்காவது கேட்டிருக்கிறார்கள்? அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். இரண்டு மகிழ்ச்சியான செய்திகளோடு நான் என் உரையை தொடங்குகிறேன். ஒன்று, பத்து நிமிடங்களுக்குள் நான் பேசி முடித்து விடுவேன். இரண்டாவது, மீட்டுருவாக்கம் என்னும் தலைப்பில் நான் பேசுவதாக இருந்தது. வரலாற்று மீட்டுருவாக்கம், பண்பாட்டு மீட்டுருவாக்கம், சிந்தனை போக்கின் மீட்டுருவாக்கம் என்று பல கோணங்களில் பல செய்திகளை தயாரித்து வந்தேன். அவை எதையும் இப்போது பேசப்போவதில்லை என்பது இரண்டாவது மகிழ்ச்சியான செய்தி. ஒரே ஒரு கருத்தை இங்கே இருக்கிற உங்களிடம் அல்ல, ஊடகங்களின் வழியாக மக்களின் சிந்தனைக்கு வைப்பது மட்டுமே என் பணி என்று கருதுகிறேன். எது மக்களுக்கு நல்லது என்று எல்லோரும் சிந்தியுங்கள். கடவுள் நம்பிக்கை உடையவர்களின் உங்கள் நம்பிக்கைகளில் நாங்கள் குறுக்கிடவில்லை. ஆனால் நாட்டுக்கு எது நன்மை பயக்கும்? திருப்பரங்குன்றம் பற்றி இனிமேல் இந்திரகுமார் தேரடி பேசியதை தாண்டி ஒரு செய்தியை பேசிவிட முடியாது. அத்தனை அழுத்தமான அத்தனை சான்றுகளோடு கூடிய பேச்சை அவர் தந்திருக்கிறார். மேடையில பேசிய அனைவருக்கும் எங்கள் நன்றி. காலம் கருதிய ஒவ்வொருவர் பேச்சிலும் குறுக்கிட நேர்ந்தமைக்கு மன்னிக்க வேண்டும். அதே திருப்பரங்குன்றம் தான், அதற்கு அருகில் இருக்கிற தோப்பூர் என்கிற இடம்.
இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பிரதமர் மோடி அவர்கள் ஒரு அடிக்கல் நாட்டினார். All India Institute of Medical Sciences, AIIMS என்கிற மருத்துவமனை என்ன ஆயிற்று? அது பற்றி யாரும் எங்காவது கேட்டிருக்கிறார்களா? அதற்காக ஏதேனும் போராட்டம் நடந்திருக்கிறதா? நாட்டுக்கு எய்ம்ஸ் மருத்துவமனை வருவது மக்களுக்கு நன்மை செய்யுமா? எந்த விளக்கில் தூண் ஏற்றுவது என்பதை முடிவு செய்வது நாட்டுக்கு நன்மை பயக்கும். பொதுமக்களே, இந்து மதத்தில் நம்பிக்கை உள்ள பெரியவர்களே, உங்களையே நான் கேட்கிறேன், எந்த விளக்கில் அது தீபத்தூண் என்றே வைத்துக் கொள்ளலாம். அது அளவை, நில அளவைக்கான தூண் அல்ல தீபத்தூண். எங்கே விளக்கேற்றுவது என்பது முக்கியமில்லை. ஒன்றை நினைவிலே வையுங்கள். கொரோனா காலத்தில் எல்லா மருத்துவமனைகளும் திறந்திருந்தன, எல்லா கோயில்களும் மூடி கிடந்தன. எது நம்மை காப்பாற்றியது? எது நம்மை காப்பாற்றியது என்று கடவுள் நம்பிக்கை உடைய பெரியவர்களே நீங்களே எண்ணி பாருங்கள். நான் வேண்டாம் என்று சொல்லவில்லை. என்னை கேட்டால் இஸ்லாமிய நண்பர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி நீங்கள் தர்காவுக்கு அருகிலேயே விளக்கேற்றுவதற்கு அனுமதி பெற்றுத்தரலாம் என்று கருதுவேன். ஒன்றும் சிக்கலில்லை. நடைமுறையோடு யோசியுங்கள். அந்த தூணில் விளக்கேற்றுவதால் தர்காவுக்கு நட்டம் வரப்போவதும் இல்லை, இவர்களுக்கு பெரிய நன்மை வரப்போவதும் இல்லை. நான் உண்மையாக நம்புகிறேன், இஸ்லாமிய பெரியவர்களிடம் பேசினால் ஒருவேளை அவர்கள் சரி என்று கூட ஏற்றுக்கொள்வார்கள். இன்னொன்றையும் நான் நம்புகிறேன், அப்படி அவர்கள் ஏற்றுக்கொண்டு விட்டால் அதற்கு பிறகு இவர்கள் விளக்கேற்ற மாட்டார்கள். நான் சொல்லுவது நூற்றுக்கு நூறு உண்மை. ஏனென்றால் விளக்கேற்றுவது அல்ல இவர்களின் நோக்கம். இவர்களின் நோக்கம் விளக்கேற்றுவது இல்லை. கலவரம் வராது என்றால் விளக்கேற்ற மாட்டார்கள். நடைமுறையாக சிந்திப்பதில்லை. கலவரத்துக்காகவே பேசுகிறவர்கள். ஒருவர் என்ன பேசியிருக்கிறார்? இந்த காவல்துறை ஆணையர் எதற்காக அவர் தடுக்கிறார்? அவருக்கும் இதற்கும் என்ன தொடர்பு? சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற வேண்டும், மக்களை காப்பாற்ற வேண்டும். சட்டம் ஒழுங்கை அல்ல, மக்களை காப்பாற்ற வேண்டும். என்ன சொல்லுகிறார்? அப்படி இந்த காவல்துறை ஆணையர் நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு விதித்திருக்கிறாரே, இந்த ஆணையரை நான் என் காலின் செருப்பாக மதிக்கிறேன். அதே நபர்தான் ஹைகோர்ட்டாவது மயிராவது என்றார். அதே நபர்தான் ஹைகோர்ட்ல போய் மன்னிப்பு கேட்டார். நிருபர்களிடம் பேசுகிற போது ஆயிரத்தில் ஒருவன் எம்ஜிஆர் மாதிரி பேசினார். நீதிமன்றத்துக்கு போகிற போது அடிமை பெண் எம்ஜிஆர் மாதிரி போனார். இரண்டும் உண்மை. இதற்காக எம்ஜிஆர் என்னை மன்னித்துக் கொள்ள வேண்டும். அப்படி பேசியது நான் உண்மையாக சொல்கிறேன். மதுரை காவல்துறை ஆணையர் உங்கள் செருப்புக்கு சமம் என்றால் நீங்கள் எங்கள் செருப்பில் ஒட்டி இருக்கிற தூசிக்கு கூட சமம்.
நடைமுறையை பாருங்கள். வருகிற போதுதான் தோழர் மதுக்கூர் ராமலிங்கம் அவர்கள் ஐயா பெரியார் சொன்ன ஒரு நிகழ்ச்சி நான் படித்திருக்கிறேன், அதை எடுத்துக்காட்டி பேசினார். மிக அழகான செய்தி இப்போது வலையொலிகளில் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒரு ஊரில் தேர் போகிற போது அச்சாணி முறிந்து விட்டது. பெரிய பரபரப்பு, மக்கள் எல்லோரும் நிம்மதியற்றிருந்தார்கள். ஐயா பெரியார் என்ன பிரச்சனை என்று கேட்டார். ஒன்றுமில்லை, அச்சாணி முறிந்து விட்டது, தேரை அங்கே கொண்டு போய் சேர்க்கவில்லை, அங்கே நிலை கொள்ளவில்லை என்றால் ஊருக்கு பெரிய துயரம் வந்துவிடும். அப்படியா? அங்கே எவ்வளவு தேர் உயரம் எவ்வளவு என்று கேட்டார். முப்பது அடி. அந்த நீங்கள் வைத்திருக்கிற சாமியின் உயரம் எவ்வளவு? ஒரு அடி. அங்கே போய் சேர வேண்டியது தேரா சாமியா என்று கேட்டார். சாமி தான், சைக்கிள்ல பின்னாடி வச்சு கொண்டு போங்கடான்னு. சாமி தானே கொண்டு போய் சேர்க்கணும், என்னத்துக்கு தேரை இழுத்துக்கிட்டு தேர் வரலங்கிற? அவர் எப்போதும் இயல்பாக புத்தகம் தயாரிக்கிற போது நாம் கூட எல்லாம் நம்ம முத்தையா குமரன் குமரன்தாஸ் என்றே எல்லாரும் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். குமரன்தாஸ் ஆசிரியராக இருக்கிற நாம் நடத்துகிற திராவிட முழக்கம் இதழில் சில பிழைகள், எழுத்து பிழைகள் வந்துவிட்டன, அடுத்த முறை சரிபார்த்துக் கொள்ளலாம் என்று சொல்வார். ஐயா பெரியார் ரிவோல்ட் என்ற ஆங்கிலத்திலே ஒரு பத்திரிகை தொடங்கினார். அந்த பத்திரிகையை கூப்பிட்டு ஆசிரியரை அப்போது அழைத்து ஏன் இந்த பத்திரிகை வரலன்னு கேட்டார். ஆசிரியர் சொன்னார், எல்லாம் முடிஞ்சிருச்சுங்க, கொஞ்சம் அந்த சென்டென்ஸ்ல எல்லாம் கொஞ்சம் தப்பு இருக்கு, சரி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், சீக்கிரம் கொண்டு வாங்கப்பா, மக்கள்கிட்ட கருத்து போகணும், எழுத்து பிள்ளையெல்லாம் படிக்கிறவன் திருத்தி படிச்சுக்குவான், நீ எல்லாம் இங்கிலீஷ் தெரிஞ்சவன் தானே படிக்கிறான், அதெல்லாம் அவனே திருத்தி படிச்சுக்குவான், நீ பத்திரிகையை கொண்டு வான்னார். நடைமுறை என்று ஒன்று இருக்கிறது. பெரியோர்களே, பொதுமக்களே, குறிப்பாக இந்து மதத்தை சார்ந்த பெரியவர்களே, எந்த விளக்கில் தீபம் ஏற்றுவது என்பதுதான் நாட்டின் பிரச்சனையா என்று எண்ணிப்பாருங்கள். இந்த நாட்டில் ஆயிரம் சிக்கல்கள் இருக்கின்றன. மெட்ரோ ரயில் வருவதை ஒன்றிய அரசு மறுக்கிறது. நமக்கான நன்மைகள் மறுக்கப்படுகின்றன. நமக்கான மருத்துவமனை திறக்கப்படவில்லை. விளக்கேற்றுவதில் எந்த சிக்கலும் இல்லை. எந்த இடத்தில் விளக்கேற்றுவது என்பதற்காக ஒரு கலவரத்தை உருவாக்குவீர்கள் ஆனால் அவர்கள் நாட்டின் எதிரிகள், மக்களின் எதிரிகள் என்பதை இந்து மக்களே உணர்ந்து கொள்ளுங்கள். நீங்களே அவர்களுக்கு பாடம் புகட்டுங்கள். நன்றி, வணக்கம்.
மதம் மனிதனை மிருகமாக்கும், சாதி மனிதனை சாக்கடையாக்கும் என்ற பெரியாரின் வரிகளை முன்னிட்டு அனைவரும் சமத்துவத்தோடு வாழ வேண்டும் என்ற பகுத்தறிவு சிந்தனையை நம்மிடையே விதைத்த ஐயா அவர்களுக்கு நன்றி.